வணக்கம்.
வணக்கம்.
கவலைப்படாதே அம்மா. ஆமா, நலம்தானே?
நலமில்லை.
ஏன் உடல்நிலை சரியில்லையா?
பகவானே, நீ தான் கண்டிச்சுட்டு போடு.
இன்னும் ஒன்று குறைகிறதே.
ஒன்று வந்து கொண்டிருக்கிறது.
ஒன்று இப்பதான் போன் பேசிட்டு இருக்குது.
அதான்
வாயா.
இதுதான் நடின மாதர்கள், நாட்டிய மாதர்கள்.
அம்மா
ஐயா,
தாயே, அரக்கனால் அகப்பட்ட உங்களை அரக்கனை அழைத்து அவனை யமபதி சேர்த்து உங்களை தெய்வ பதவிக்கு கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? மிக்க நன்றி.
பாசமாய் என் தந்தைக்கு ஆடல் பாடல் புரிந்து நேசமாய் பணிபுரிவாயாக.
ஆகட்டும்.
சரி, நான் விடைபெற்று வருகிறேன். போய் வருகிறேன் தந்தையே.
ஒரு நிமிஷம்.
என்ன?
ஏனென்றால் நீ அந்த அரக்கனிடம் யுத்தம் செய்து உனக்கு உடம்பு கொஞ்சம் அசிரியமாக இருக்கும்.
தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்கள் கிண்ணர் கிருதர் கிம்புருடர் யாராலும் ஜெயபெற முடியாத அரக்கனை
நீ அழித்திருக்கிறீர்கள்.
பூலோகத்தில் வாழக்கூடிய பூலோக அர்ஜுனன்
அர்ஜுனன் அரக்கனை வடித்திருக்கிறீர்கள். அதனாலே சிறிது நேரம் இந்த ராஜபீடத்தில் சுமாதானத்தில் அமர்ந்தால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
எந்த வேலை செய்தாலும் ஓய்வென்று வேண்டும்.
வேண்டும்.
அந்த ஓய்விற்காக தான் கடவுள் இரவென்று ஒன்றை படைத்தார்.
ஆமா,
அதனால அரக்கரோடு விடாம சண்டை செய்தனால களைப்பா இருக்கும்.
உங்களுக்கு அலுப்பா இருக்குமில்ல,
உண்மைதான்.
அதனால ஓய்வெடுக்க சொல்கிறார்.
அதான்.
ஓவி சிறிது நேரம் ஓவி எடுத்து விடுங்கள்.
இருந்தாலும் இந்த நாடே நகரம் முறையா பார்த்தா எங்களுக்கு சொந்தம் இல்ல, உனக்கு தான் சொந்தங்கிறீங்க.
ஆமா, இல்ல, ஆமா,
அப்படியா அப்பா?
மகனுக்கு பெண் தன் அப்பனுக்கு பெண் மகனுக்கு தான் சொந்தம்.
அதனால இந்த சிமாதானத்தில் அமருவாய் என்று சொல்கிறாய்.
ஆம், நான் அமரும் சுமாதானத்தில் நீங்கள் அமருங்கள் மகனே.
அப்பா, இது சாதாரண சமாதானமா?
ஆம்,
போட்டு ஐயா தேவர் அமரம் பேணும் தேர்வு செய்தமரலாமோ? என் தந்தையே தந்தையே.
சபா சபா.
மூணு பாட்டை ஒட்டா பாடிக்கிறேன், நேரம் இல்லாத. ஐயா மன்னர் அமரும் பீடோ, மன்னர் அமரும் பீடோ, மனிதர் அமரலாக மாத்தாயே. ஓ என் தந்தையே தந்தையே, சாமி தப்பா இருந்தா கேளுங்க. தேவர் அமரக்கூடிய பீடத்துல நான் பூலோகத்தில் வாழக்கூடிய நாமெல்லாம் ஒரு மனுஷன். தேவர் அமரும் பீடத்தில் தேர்விதியின் அமருவது நீதியாகுமா?
ஆகாது.
ஆகாத.
ஆகும்.
மன்னர் அமரும் பீடத்தில் மானிடர் அமருவது தர்மமாகுமா?
ஆகாது.
ஆகாது. அரசர் அமரும் பீடத்தில் இந்த அர்ஜுனன் அமருவது ஆகுமா?
ஆகும். நீதி ஆகும்பா.
எல்லாத்துக்குமே ஆகாது, இவளுக்கு மட்டும் ஆகுங்கிறா. ஏதோ ஒரு முடிவுதான்.
ஏனென்றால் தந்தைக்கு வந்த இடுக்கத்தை மகன் அர்ஜுனன் காத்திருக்கிறான்.
அப்படியா?
ஏன் அமரக்கூடாது? அமரலாம், அமருங்கள்.
அப்படியா?
ஆ
சரி, ஒரு 3.75 நாளிகை.
அமருங்கள்.
ஆ
எத்தனை நாளிகை
3.75 நாளைக்கு உட்காருங்க.
அமருகிறேன்?
ஆ
இப்ப எத்தனை ஏங்க?
ஆ
எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்க. 3.75 நாளைக்கு இருந்தாலும் சொல்லு.
ஏமா முதல்ல வளர்ச்ச மாட்டான்.
தன்
சரி தந்தையே,
ஆ
சுவாமி
எழுதி விடுவா.
ஆமா அர்ஜுனா போரும். இந்த ராஜபீடத்தில் சுமாதரத்தில் யார் அமர்ந்தாலும் என் அருகில் இருக்கக்கூடிய நடின மாதர்கள் இருந்தாலும் இந்த ராஜபீடத்தில் அமர்ந்தால் முன்னை கிரீடம் வைக்க வேண்டும், மணிமகுடம் சுட்ட வேண்டும்.
ஓ, இந்த தெய்வ அமிர்தம் கிடைக்கிற போது அமிர்தத்தில் கிடைத்தது.
ஆமா, சுமாதனம்.
இந்த 32 படி சிமாதானத்தில் அமரும் போது எவர் அமர்ந்தாலும் அதிலே கிடைத்த தங்க கிரீடத்தை சிரசில் வைத்துதான் அமருவார்கள்.
ஆமா,
இப்பொழுது கிரீடம் இல்லாமல் இருக்கிறது. அதனால தங்க கிரீடத்தை
உன் சிரசில் அமர வைக்க வேண்டும்.
அப்படியா
உண்மைதான் தரிக்கிறோம்.
சூட்டுங்கள்.
கிரீட தரிக்கிறானா? என்னத்துக்கா தரிக்கிறா? ஏன்டா கொஞ்சம் பெருசு பண்ணுங்க.
கைதட்டார்.
தங்கள் தரித்தாரே.
ரெண்டு காலு கொஞ்சம் பெருசு.
பட்டங்கள் தாரித்தானே அர்ஜுனனுக்கு, பட்டங்கள் தாரித்தானே.
கை தட்டுங்கடா. கை தட்டுங்க.
ஒன்னா.
ஆம்.
ஆனால் மன்னராகிய தேவேந்திர மன்னன் இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்கின்ற பொழுது இந்த தங்கத்திடம் உங்களுடைய சிரசில் தான் இருக்கும்.
இந்த அமர்ந்து கிரீடத்தை சிறைச்சில் வைத்திருக்கிறோம்.
ஆனால் இந்த பொல்லாத அரக்கரால இழந்த கிரீடத்தை மீட்டு கொடுத்திருக்கிறார் அர்ஜுனன்.
உண்மைதான். ஆமா, இந்த கிரீடத்தை சிறைச்சில் வைத்ததாலே
அதனால இந்த கிரீடத்தை வந்து இவருக்கு சூட்டினதால இன்று முதல்
ராஜா கிரீடை என்று பெயர் வைப்போம்.
கிரீட வேதனைக்கே.
ராஜா கிரீடிக்கு, ராஜா கிரீடிக்கு.
தங்க கிரீடத்தை என் சிரசில் வைத்தபடியினால் இன்று முதல் எனக்கு ராஜகிரீடி வேந்தன் என்று பெயர்.
உண்மைதான்.
ராஜகிரீடி வேந்தனுக்கே, ராஜகிரீடி வேந்தனுக்கே, ராஜகிரீடி வேந்தனுக்கே.
ஜே ஜே ஜே.
அப்படி இருந்தாலும்
இப்ப எப்படி இருக்கிறது முகம்?
இப்பதான் அமுக்கமா இருக்குதுங்க.
ஆனால் எங்களுடைய மன்னராகிய தேவேந்திர மன்னன் இது போல அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நாங்களெல்லாம் நடினம் புரிவோம்.
உண்மைதான்.
இந்த தெய்வலோகம் உனக்கு சேர்ந்தது. அதனால இந்த தெய்வலோகத்தை நீ 3.75 நாளிகை பட்டம் சூட்டி ஆள வேண்டும்.
ஆமா.
அதற்காக அர்ஜுனருக்கு தெய்வலோக பட்டம், அர்ஜுனன் தேவர் பட்டம்,
பட்டம், தேவ பட்டம்.
ஆமா,
பட்டம் சூட்டுங்கள்.
அர்ஜுனன் தேவர் பட்டம்.
சரி, போய் வரவா?
இருந்தாலும்
நடினத்தை செய்ய வேண்டும் அல்லவா?
பொறுமை, ஒவ்வொன்றும் பேசுவோம். இருந்தாலும் அர்ஜுனா, இந்த ராஜபீடத்தில் யாரு மணிமகுடம் சுமர்ந்து அமர்ந்து இருக்கிறார்களோ அருகிலே என் கூட இருக்கக்கூடிய நடின மாதர்கள் உன் முன்பதாக நடினங்கள் ஆடுவார்கள். நீ நடினிச்ச மெச்சித்து நீ வாரி வாரி அவர்களுக்கு கொடு பொன் பொருள்.
தனங்களை வாரி வழங்க வேண்டும்.
எங்களுடைய ஆட்டத்தை பாருங்கள்.
ஏங்க பார்க்காத என்னங்க தனங்கள்
கேளுங்க.
நான் இப்பொழுதே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
கொடுக்கணும் பாருங்க.
அனைவர்களும் நடினம் புரிந்து என் மேன்மேலும் என் சந்தோஷத்தையும் என் மன நிம்மதியும் இன்பத்தையும் பெருக்குவீராக.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஏதோ ஒண்ணு பெருக்கிறோங்க.
பெருக்கெடுத்து ஓடட்டும் ஆடுங்கள்.
அட காலில் கட்டுறது வரைக்கும் வைங்க.
டப்பு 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 தானே.
கால் உழுந்துருவோம்.
அதுதான் கட்டிக்கிட்டு.
போடுமா போடுமா போடல போடல போடல. டைம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, டைம் இருக்குது, அப்புறம் பண்ணிங்க.
ஏமி ஊர்வசி பார்த்து வேண்டியதானே.
ஆடும்போது
மயக்கம்
கவனம் சிதறிவிட்டது.
ஏண்டி எல்லாம் நான் வந்து தான் ஆடிட்டு இருக்கிறேன். என்னடி அப்புறம் அர்ஜுன் மேலேயே ஒரு கண்ணை வச்சிட்டு இருக்கிறேன்.
ஆடும்போது எனக்கே தெரியாம அவர் மேல விழுந்துட்டக்கா.
சரி சரி என்னமோ பண்ணு.
இன்னொரு பாட்டு பாடுங்க. பாடு குழல நியாயமே பின்னாடி ஓயமே.
கொடலே ஊதே.
உங்களுக்கு எல்லாம் போயிடுச்சு.
இந்த காலையும்
சாய் கூடாது.
இங்க கவனிக்கிறதா இல்ல, திரும்பி பாக்குறதுல ஏன்னு பாக்குறது.
நியாயமே தான் பின்னாடி என்ன பேசுவாங்கன்னு தெரியல.
அப்பா
ஒட்டாட ஒட்டாட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு புள்ளைய பக்கத்தில அந்த கதைய எங்க சொல்ல.
மகனே
தனங்கள் தனங்கள்
ஏ மத்தால இங்க பாரு, அங்கேயே தான் பாப்பேன்.
போடுறேன்.
என்னோட வாய குட்டியாட்ட வச்சுக்கிட்டு பாத்துட்டு இருக்கிற.
அர்ஜுனா, நடனங்கள் நன்றாக இருந்ததா?
தந்தையே, அற்புதமாக ஒவ்வொருவருடைய நடனங்களும் ஒவ்வொரு விதமாக அற்புதமாக அழகாக வினோதமாக விசித்திரமாக இடுப்பழகி அற்புதமாக ஆடினார்கள்.
ஆம் ஆம் ஆம். அப்படி என்னால் நடனமாடிய மாதர்களுக்கு இதோ தனஞ்சயங்களை அல்லி கொடுங்கள். தனங்கள்.
ஆ.
பாருங்கள் அம்மா, உங்களுடைய நாடகம் இடுப்பை ஆட்டி ஆட்டி என் மனதை ஒரு ஆட்டு ஆட்டி விட்டது.
ஐயா என்ன சொல்றீங்க?
ஆமா, பெற்று செல்லுங்கள்.
கொண்டாங்க. அப்படியே ஆகட்டும். இந்தாங்க தெரியும்.
உங்கள் பெயர்?
ரதிதேவி.
ரதி. மன்மதனியே மயக்கியவள் என்னை மயக்காமல் விடுவாயா? அதனால இதோ உங்களை பாராட்டி தன்மானங்களை தருகிறேன். நவரத்தின முத்து வைடூரியம் புஷ்பராகங்கள்.
ஒன்றும் தரதில்ல வாணிக்கிறவங்க
அம்மா,
அவர் சீலி தூக்கலாம்.
நீதான் நீலவர்ண பஞ்சவர்ண கிளியா?
உங்களை பார்த்ததே என்ன தூக்குறா. ஆமாங்க.
பஞ்சவர்ண கிளி பவனித்திருக்கிற போதே என் மனது பதைத்து விட்டது.
பெற்றுக்கொள்.
வணக்கம்,
அம்மா,
இந்த எங்களுக்கு எல்லாத்துக்கும் அக்கா.
அப்படியா?
நான் தான் ரம்பை.
மாலையபுரத்தம்மனே, இதோ உங்களையும் பாராட்டி மிகவும் அற்புதமாக இருந்தது.
நடனங்கள் பிடித்திருந்ததா? இந்த ஒட்டி வானம் என்னுடைய இடுப்புக்கு கரெக்டா இருக்குமா?
இடுப்பு வானமும் இடுப்பு ஒட்டி வானமும் அற்புதம், ரம்பாவினுடைய தொடையழகும் அற்புதம்.
அடுத்த டைம் வரும்போது அரை மூடி தேங்காய் எடுத்துட்டு வர. அப்படியா? எனக்கு கொடுத்துட்டீங்க.
தாயே
அம்மா,
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட ஜன்னலில கூதியத்தான்.
அவர்கள்
ஊர்வசி சீக்கிரம் வாங்கிட்டு வாமா
அக்கா
தாயை,
போலாம்.
பெற்றுக்கொள்ளமா
வாயிட்டு வாடி லேட் ஆகுது.
அதாவது எத்தனை தான் இருந்தாலும் மலைகளில் சிறந்தது இமயமலை, ரோஜாவில் அது மலரில் சிறந்தது
ஆமா
ரோஜா.
நிலவிற்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, மரத்திற்கு ஒரு கிளைகள் உண்டு. அப்பேற்பட்ட வாசனை மிகுந்த உன்னுடைய நடனத்தை பாராட்டி
பொக்கிஷம் தானஞ்சயம்.
ஒண்ணுமில்ல வெறும்
அக்கா பரிசு வாங்கிட்டு இருங்க இருங்க, எனக்கு பரிசு இப்பொழுது வேண்டாம்.
வாங்கிட்டு வாடி போலாம்.
எனக்கு எப்பொழுது தேவைப்படுதோ அப்ப நானே எடுத்துக்கிறேன்.
தாயே, நான் விடிந்தால் நான் நாளை சென்று விடுவேன் பூலோகம். அதனால இன்றைக்கு கிடைப்பது ஏன் தவறு விடுகிறாய்?
எனக்கு வேணுங்கும் போது நானே வாங்கிக்கிறேன்.
ஏங்க ரெண்டு கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
ஏய் முடிட்டு விடுறா. அவ அப்படி ஆடி.
உங்கள் விருப்பம்,
நான் வேணுங்கும் போது வாங்கிட்டேன்.
உங்கள் விருப்பம்.
அப்பா தந்தைய அவர் என்னமோ சொல்றாரு கேளுங்க.
அம்மா
அப்பா,
அர்ஜுனா,
அந்த பெண் தேவைப்படுகிற போது பெற்றுக் கொள்கிறார்களாம்.
அப்படியா?
ஆமா,
சார், அப்படிதான் பெற்றுக் கொள்ளட்டும்.
சரி தந்தையே, சரி அழைத்து கொடுப்பாங்க.
ஆனா இருங்க ஒரு நிமிஷம், ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
பொறுமை. ஏனால்
உங்களுக்கு மறுபெயர் சூட்ட வேண்டும் இல்லையா?
பூலோகம் போறதுக்கு நேரம் ஆகுமல்ல.
சத்திய கன்னிமார்கள்
ஆ
அப்படியா?
இந்த மன்னர் முன்னே நடனத்தை செய்த உடனே எங்களுக்காக வேண்டி நீங்கள் எப்படி எல்லாம் தன்மானங்கள் கொடுப்பீர்களோ அது போல இந்த தனங்களை எல்லாம் வாரி வாரி கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ கொடுத்திருக்கிறோம்.
அதனால இன்று முதல் இவருக்கு தனஞ்சயன் என்று ஒரு பெயர் சூட்டுகிறோம்.
ஆம் ஆம் இவருக்கு ஆம்
தனிஜயனுக்கு, தனிஜயனுக்கு, தனிஜயனுக்கு.
கேளுங்கள் மகாஜனங்களே, அர்ஜுனனுக்கு தேவர் பட்டம், தெய்வலோகத்தை ஆண்டபடியினால் தேவர் பட்டம் என்று ஒரு பெயர்.
சைலண்ட். ஒன்று
தங்க கிரீடத்தை சிரசில் வைத்து சிமாதானத்தில் அமர்ந்தபடியினால் எனக்கு ராஜா கிரீடி வேந்தேன் என்று ஒரு பெயர்.
இரண்டு. ஆமா.
பிறகு தெய்வ கன்னிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடினங்களை ஆடி என் மனதை மகிழ்வித்தபடியினால் தனங்களை வாரி வழங்கினேன். அவர்களுடைய உள்ளம் கனிந்து மனம் சந்தோஷப்பட்டு எனக்கு தனஞ்சயன் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்.
பெயர்.
மிக்க மகிழ்ச்சி. சென்று வாருங்கள்.
போயிட்டு வரட்டுங்களா
அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று வாருங்கள் அம்மா.
ஆகட்டும் அக்கா, போலாக்கா,
ஊர்வசி? மாறி போலாம். அம்மா தம்பி
போயிட்டு வரட்டுமா?
அவ நடைய ஒரு மார்க்கமாக இருக்குதுக்கா. என்னது ஏய் ஏய்
சொம்பு போடுறதா?
இல்ல இல்ல, அது அந்த சாமியோட கரவம்.
தாயே போய் வாருங்கள் அம்மா.
வரட்டுமா? வரேங்க.
போய் வாருங்கள் தாயே.
நீங்க பார்த்து பத்திரமா இருங்க.
ஆகட்டும் அம்மா.
வரோம் மகாராஜா, வரோம்.
வாங்கடி போலாம், வாங்கடி போலாம், வாங்கடி.
வரேங்க, போயிட்டு வரோம்.
தந்தி, என் தமிழ்மார்கள் எதிர்பார்த்திருப்பார்கள், பாசுபதம் வாங்க போன தம்பி இன்னும் வரலையே அப்படி என்று.
அர்ஜுனா. ஆம் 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 ஆம்.
அதனால போய் வருகிறேன் தந்தையை.
அர்ஜுனா சைலேன்.
சைலேன்.
ஏனென்றால்
ஏய் தர்மா.
ஒண்ணுதான் கேட்பாரு.
ஆமா,
அந்த அரகரிடம் சண்டை செய்தேன், நடின ராஜபீடத்தில் அமர்ந்தேன், நாட்டிய மாதருக்கு தனஞ்சங்களை அள்ளி கொடுத்தீர். ஆனால் பொழுது அஸ்தமாகிவிட்டது. ஓர் இரவு நம்முடைய ஆசனத்தில் தங்கிவிட்டு காலையில் அந்தி நேரத்தில் புறப்பட்டு விடுங்கள் பூலோகம்.
அதிகாலையா அந்தி நேரமா?
அதிகாலையில்.
ஆகட்டும் தந்தையே. அப்படி என்றால் எனக்கு ஒரு அறை கொடுக்கணும்.
இல்லப்பா,
என்ன
கோமாளி கூப்பிட்டு கொடுக்க சொல்லு.
ஏய், தனி அறை கொடு.
இவருக்கு ஒரு அறை கொடுக்கணுமா?
ஆமா, தனி அறை.
சொல்லியிருந்தா கூட வாங்கிட்டு வந்துருப்பில்ல. ஒரு அறை கொடுக்கணுமா?
ஆமா.
அத்தாங்க சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்துருப்பில்ல.
என்ன
ஒரு அரை வாங்கி 75 ரூபா தானே ஒரு அறை கட்டிக்கு.
என்னது? ஏய் அந்த அறைன்றா, ஒரு அறை தெரியாது.
நமக்கு தான் ஒரு அறையா?
தனி விடுதி.
தனி வீடு விடுதி.
ஊடு ஒரு
ஆசனம்.
ஆசனம். சரி
சரி, எனக்கு தனி காவலர்கள் வேண்டும்.
ஏய் வடகை
வந்துட்டுங்க.
என் மகனாக அர்ஜுனனுக்கு எந்த நேரமும் காவல் புரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
நான் எப்பேற்பட்ட காவல்,
உன்னை தெரியாதை அவரை யாரும் பார்க்க கூடாது.
முழிச்ச கண்ணு.
நான் எப்பேற்பட்ட காவலாளி தெரியுமா? முழிச்ச கண்ணு மூடன கண்ணு முழிக்க மாட்டேன்.
ஏய் அப்ப என்ன தூங்கிட்டு இருப்பியா?
இல்லைங்க, முழிச்சு
முழித்த கண் மூடாமலை
ஏய் விழித்த கண் மூடாம அப்படியே.
நான் புளித்த கண் மூடாமல்.
சரி,
புறப்பட காவல் புரிய வேண்டும்.
போலீஸ் சமாதானம்
தலைக்கு ஏதோ கொடுங்க.
அர்ஜுனா பத்திரமாக இருக்க வேண்டும்.
தலைக்கு ஏதோ சின்ன பையன்.
ஆகட்டும் தந்தை. காலையில் வந்து விடுகிறேன்.
கண்டிப்பாக.
ஐயா சித்திரை கட்டலிலே அர்ஜுனராஜி ஒரு சித்திரை பதுமை போலே ஒரு பஞ்சனை மெத்தையிலே அர்ஜுனராஜி ஒரு படுத்து உறங்கிறானே. நீங்க பாத்தீங்கன்னா தான் டப்பு டப்புன்னு பாணி போடுவாங்க. அதனால காவலர்களே, இதுதான் என் தந்தையார் உனக்கு காவலுக்கு காய்க்கு சட்டக்காரன், காவலுக்கு கவனமாக காவல் புரிய வேண்டும்.
காவலுக்கு நான் கெட்டிக்காரன். ஆமாங்க.
நித்திரையாகட்டுமா?
காவல் புரிவேன் நானே.
மயானம் சென்று
ஏன்டா அடிக்க மாட்டேங்கிறேன்?
சுடுகாட்டு காவலுக்கு போறான் நாம.
பரவஜார் பத்துக்கிட்டா பெஜார் பரவஜார் அவுத்து போட்டா பெஜார் பரவஜார். தூங்குதையா தூங்குதையா. நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு அடிக்க கூடாதா? பரவஜார் பரவஜார்.
மகாராஜா, ஏய் ஏய் மகாராஜா, டீ வாங்கிட்டடா. மகாராஜா, பாத்தேடா அமைச்சார் செவனமா. ஆ.
சுந்தர நாயகரே தூக்க வெண்ணைய.